ஜோதி தெய்வம்எனை ஆண்டுகொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம்எனை ஆண்டுகொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம்எனை ஆண்டுகொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம்எனை ஆண்டுகொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம்எனை ஆளுகின்ற தெய்வம், அருட்ஜோதி தெய்வம்எனை ஆளுகின்ற தெய்வம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்ப பாத்தீங்கன்னாக்க வடலூர் ராமலிங்க சுவாமிகளுடைய ஆலயத்தில் இருக்கிறேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்பத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா என்னுடைய சத்திய ஞான சபை, அதாவது அந்த அணையா அடுப்பு வந்து துவங்கின நாள் இது. இந்த நிகழ்வுல வந்து நாற்பது ஆண்டுகளா வந்து இசை விழாவும் நடந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து நிறைய நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கிறேன். அப்பெல்லாம் வந்து நம்ம ராஜா சாருடைய ம பொண்ணு பவதாரணி மேடம்லாம் இங்கே பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் சீர்காழி சிவசிதம்பரம் ஐயா, புஷ்பவனம் குப்புசாமி ஐயா, அதே மாதிரி நம்மளுடைய டி எல் மகாராஜன் ஐயா, நிறைய அதே மாதிரி வள்ளலார் பாடல்கள் பாடுற நிறைய பக்தி இசை வாணர்கள்லாம் இங்கே பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு எனக்கும் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது பெரிய ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா இது சுவாமிகளே அருளால கிடைச்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சமீ இப்போ கூட போயிட்டு அணையா அடுப்பு பார்க்கும்பொழுது நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி துவங்கின அந்த அணையா அடுப்பு இன்னமும் அணையாமல் அப்படியே எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடுப்பு எரிவதனால் எத்தனையோ வயிர்கள் வந்து நிறைந்து கொண்டிருக்கிறது. அதாவது பசி அப்படிங்கிறது வந்து இவர் துவங்கலை அப்படின்னாக்க இன்னைக்கு எத்தனையோ பேர் பசியால இறந்திருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நம்மளுடைய பசியை ஆற்ற ஒரு இடமாகவும், அதே மாதிரி மக்கள் மத்தியில மக்கள் வந்து அன்போடும் ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான விஷயத்த நம்ம சுவாமிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இசை விழாவில் வந்து அருட்பாக்களும் அகவல்களும் பாடுவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சமீபத்துல தைப்பூசத்தை அன்னைக்கு வந்து ஆஹ் சுவாமிகள் எழுதின ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரியை வந்து அகவலை வந்து ஒரே ரெண்டு மூணு நாள்ல நாம் பாடி அந்த பாடலை வந்து இங்கே நம்மளுடைய மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வெளியிட்டாங்க. அந்த வெளியிட்டதுக்கு பிறகு எனக்கு திரும்பவும் இப்போ பாடுவதற்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. உண்மையிலேயே நம்ம சத்தியஞான சபையினுடைய அறங்காவலர்கள் அனைவருக்கும் மற்றும் ரசிக பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மக்களும் ஆவலாக காத்திருக்கிறாங்க. அருப்பாவை சிறப்பாக பாடி ஆஹ் ஐயாவுடைய அருளை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.